வணக்கம். இன்றைக்கு நாகை நிமிஸ் வெஜ் கிச்சனில் multi millet mix அறிமுகப்படுத்த போகிறோம். அதற்கு ஒன்பது வகை சிறுதானியங்களும் அரை கிலோ ரேஷன் அரிசி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு சிகப்பரிசி, அடுத்தது வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, கைக்குற்றல் அரிசி, வெள்ளை சோளம், கவுனி, அவல், ரேஷன் இட்லி அரிசி அல்லது எந்த இட்லி அரிசியாக இருந்தாலும் அரை கிலோ. மற்ற எல்லா ஒன்பது வகையும் கால் கிலோ எடுத்துக்கோங்க. இந்த ரேஷன் அரிசியை மட்டும் நல்லா அலம்பி ஆற வச்சு எல்லாமே தனித்தனியாக கடாயில் நல்லா பொரியட்டும். நல்லா சூடான கடா கடாயில் கைவிடாமல் வறுத்து பொடி ஆற வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி அதையும் சலித்து ஈரம் இல்லாமல் அந்த மாவு தனியாக நொய் தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. நிறைய இதை சிறுதானியங்கள் ரெசிபீஸ் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி.